ராஜ்கண்ணன்கிற இந்த கேரக்டர் எதன் அடிப்படையில் சீமான் கிட்ட மைனர் புள்ளைய அனுப்பிச்சு வைக்கலாம் அப்படின்னு முதல்ல திட்டமிட்டான். இதற்கு முன்னாடி இந்த நபர் சீமானுக்கு மைனர் பொண்ணுகளை அனுப்பிச்சு வச்சிருக்கானா அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நாம் எழுப்பக்கூடிய மிக முக்கியமான கேள்வி.
அனைவருக்கும் வணக்கம். ரிஹானா என்கிற விஜய் டிவி புகழ் சீரியல் நடிகை ராஜ் கண்ணன் என்கிற அழகர்சாமி மீது ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை பத்திரிகையாளர்களுக்கு முன்னாடி வச்சிருந்தாங்க. அந்த குற்றச்சாட்டுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த ராஜ் கண்ணன் என்கிறவன் வந்து ஒரு பொம்பளை புரோக்கர், இவன் பெண்களை வைத்து தொழில் செய்யக்கூடியவன், இவன் கிட்ட பொண்ணுங்க மாட்டுச்சுன்னா ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிடுவான். ஒண்ணு பாலியல் தொழிலுக்கு அனுப்பி காசு சம்பாரிச்சிருவான், அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணை ஏமாத்தி காசு சம்பாரிச்சிருவான். இதை தான் அவன் வந்து ஒரு பிரதான தொழிலா வச்சுக்கிட்டு இருக்கான். தொழிலதிபர் அப்படின்னு சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கான். அவன் தொழிலதிபர்லாம் கிடையாது, அவன் ஒரு பொம்பளை புரோக்கரு. இன்னும் சொல்ல போனா சீமான் அவர்களுக்கு வந்து இவன் வந்து ஒரு மைனர் பெண்ணை அனுப்பி அதை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜா ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சு சீமான் அவர்களை மிரட்டுறதுக்கு திட்டம் போட்டிருந்தான். 80 லட்சம் ரூபா வரைக்கும் பேரம் வந்து பேசப்பட்டது. இது மாதிரி திடுக்கிடும் தகவல்களை பத்திரிகையாளர்களுக்கு முன்னிலையில இந்த ரிஹானா அவங்க முன் வச்சிருந்தாங்க.
அங்கே என்ன சீமான் சாருக்கு வந்து ஏதாவது ஒரு மைனர் பொண்ணு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த மைனர் பொண்ணை வந்து அவர் சீமான் சாரை வந்து கனெக்ட் பண்ணி அது சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வச்சு பேரம் பேசுகிறாங்க.
இந்த நிலையில தான் இந்த கண்டென்ட்டை வச்சு அதர்மம் மனோஜ் என்கிற கோமாளி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக ஒரு வன்மத்தை கக்கி வச்சிருக்கான். வன்மம் அப்படிங்கிறத விட ஒரு மிகப்பெரிய அவதூறையும் பரப்பி வச்சிருக்கிறான். அது என்ன அப்படின்னா, ஒரு கண்டென்ட் ஒன்று போடுறோம், ஒரு யூடியூபரா இருக்கோம், நம்ம ஒரு கண்டென்ட் ஒன்று போடுறோம்னா அதுல குறைஞ்சபட்ச அறத்தை வந்து கடைபிடிக்கணும். இவனுடைய ஆடியன்ஸை உள்ள வந்து அந்த வீடியோவை, இவனுடைய வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடியே சீமான் அவர்கள் வந்து ஒரு மைனர் பெண்ணோட இருந்திருப்பாரு அப்படின்ற ஒரு மாயைய, ஒரு தோற்றத்தை உருவாக்குறான். அதை எப்படி உருவாக்குறான் அப்படின்னா, அந்த தலைப்பு வச்சிருக்கான் பாருங்க, மைனர் பெண்ணோடு சீமான் இருக்கும் ரகசிய வீடியோ. தம்ப்நெயில்ல இவன் வச்சிருக்கக்கூடிய தலைப்பு நல்லா படிக்கிறேன் கேளுங்க, மைனர் பெண்ணோடு சீமான் இருக்கும் ரகசிய வீடியோ. இதை சாதாரணமா பார்க்கக்கூடிய ஒரு சீமான் அவர்களுடைய ஆதரவாளரும் இல்லை, அவங்க சீமான் அவர்களுடைய எதிர்ப்பாளரும் இல்லை, நியூட்ரலா இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தம்ப்நெயில பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன தோணும்? சீமான் அவர்கள் ஏதோ ஒரு மைனர் பொண்ணோட இருந்த ஒரு காணொலி, ஒரு ஃபுட்டேஜ் வந்து சமூக ஊடகங்கள்ல லீக் ஆயிருக்கு போல இருக்கு, அதனாலதான் இந்த பையன் அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கான் அப்படின்னு கடந்து போனவன் எத்தனை பேர் இருந்திருப்பான். அதுக்கப்புறம் 80 லட்சம் பேரம் போட்டுடைத்த துணை நடிகை, அதாவது ஒரு துணை நடிகை வெளியில வந்து சீமான் அவர்கள் மைனர் பெண்ணோட இருந்தாரு அப்படின்ற மாதிரியான தகவலை கொடுத்ததா இந்த தம்ப்நெயில பார்க்கும்போது இந்த தகவல் தான் நமக்கு கிடைக்குது. இப்படிதான் இதை வந்து புரிஞ்சுக்குவாங்க பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ். அப்போ உள்ள பார்க்க வர ஆடியன்ஸை எப்படி மைண்ட் செட் பண்றான் பாருங்க, எப்படி கரப்ட் பண்றான் பாருங்க, சீமானுக்கு எதிரான ஒரு மனநிலையை எப்படி கிரியேட் பண்றான் பாருங்க. சீமானின் கொடூர முகம் அம்பலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சீமான் அவர்கள் ஒரு மைனர் பெண்ணோட போய் உறவு வச்சுக்கிற அளவுக்கு ஒரு தரம் தாழ்ந்த நபர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சித்தரிப்பை உண்டு பண்றான். இதுக்குத்தான் நம்ம அடிச்சுக்கிட்டோம். இந்த பொம்பளை வந்து பேட்டி கொடுக்கும் போதே நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம். ஏக்கா நீங்க பாட்டுக்கு வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிருவீங்க, கடைசியில சீமானுக்கு எதிராக பேசக்கூடிய கொத்தடிமைகள், சில்லற பசங்க, எச்ச பசங்க, மாமா பசங்க விளக்கு புடிச்சு பார்த்த மாதிரி சீமானவர்கள் இந்த பெண்ணோடு இருந்தாரு, சீமானவர்கள் அந்த பெண்ணோடு இருந்தாருன்னு வாய் கூசாம பேசுவானுங்க. நீங்க இந்த மாதிரிலாம் பேட்டி கொடுக்காதீங்க, சீமான் போன்ற நபர்களை பற்றி ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே காணொலி போட்டிருந்தோம், பேசியிருந்தோம். என்ன நடக்குது பாருங்க. கிட்டத்தட்ட அவன் போட்ட காணொலியை ஒரு 40,000 பேர் பார்த்திருப்பான். அந்த 40,000 பேர்ல எத்தனை பேர் அவன் சொன்னதை உண்மைன்னு நம்பி அண்ணன் சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட நபர் தான் அப்படின்னு நினைச்சிட்டு கடந்து போயிருப்பான். இவன் சொல்றான் பாருங்க, எதன் அடிப்படையில் ராஜ்கண்ணன் மைனர் பெண்ணை சீமான் அவர்களுக்கு அனுப்ப திட்டமிட்டிருக்க முடியும்? ஏற்கனவே ஒரு தடவை சீமான் அவர்களுக்கு மைனர் பெண்ணை அனுப்பி இருந்தா மட்டும்தான் ரெண்டாவது முறையா அனுப்புறதுக்கு ராஜ்கண்ணன் திட்டம் போட்டிருக்க முடியும் அப்படிங்கிறான்.
ராஜ்கண்ணன்கிற இந்த கேரக்டர் எதன் அடிப்படையில் சீமான் கிட்ட மைனர் புள்ளைய அனுப்பிச்சு வைக்கலாம் அப்படின்னு முதல்ல திட்டமிட்டான். அப்படின்னா இதற்கு முன்னாடி இந்த நபர் சீமானுக்கு மைனர் பொண்ணுகளை அனுப்பிச்சு வச்சிருக்கானா அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நாம் எழுப்பக்கூடிய மிக முக்கியமான கேள்வி.
இதை கேட்கும் போது நமக்கு ரஜினி முருகன் படத்துல வந்த ஒரு காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதுல ராஜ்கரன் அவர்கள் இருப்பாரு. அங்க பஞ்சாயத்து நடக்கும். அந்த பஞ்சாயத்துல ராஜ்கரனை பார்த்து, நீ வந்து கொடிக்குளம் பேச்சிய வச்சிருந்திருக்கையா அப்படிம்பாங்க. யோ, கொடிக்குளம் பேச்சு என் தங்கச்சி மாதிரியா அப்படிம்பாரு ராஜ்கரன். தங்கச்சி மாதிரியோ அக்கா மாதிரியோ கொடிக்குளம் பேச்சிய தெரியும்ல, அதனால நீ அவரை வச்சிருந்தையா அப்படின்றவாங்க. அப்பதான் சூரி நல்லா நாக்க புடுங்கிட்டு சாவற மாதிரி கேட்பாரு, ஏயா பெருசு, உன் மகளை கூட தான் எனக்கு தெரியும், அதுக்காக நான் உன் மகளை வச்சிருக்கேன்னு ஆயிடுமா அப்படின்னு கரெக்டா கேட்பாரு. அதே மாதிரி டேய், உன் வீட்லயும் தான் பொம்பளைங்க இருக்காங்க, நம்மளும் அநாகரிகமா கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசலாம். அந்த நடிகை சொன்னதை தெளிவா பேசணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு மைனர் பெண்ணை அனுப்பி சிசிடிவி ஃபுட்டேஜ், சிசிடிவின்றத 4 செவுத்துக்குள்ள ரூமுக்குள்ள வைப்பாங்களாடா? சிசிடிவின்றது ஒரு பப்ளிக் பிளேஸ்ல இருக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் ஏதாவது ஒரு பப்ளிக் ஈவெண்ட்டுக்கு போகும்போது அங்க ஒரு மைனர் பெண்ணை அனுப்பி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அந்த பெண்ணுகிட்ட தவறுதலாக நடந்து கொள்ற மாதிரி ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை கிரியேட் பண்ணி அதை வச்சு அண்ணன் சீமானுக்கு எதிராக அவதூறு பரப்பலாம் அப்படின்னு இவனுங்க திட்டம் போட்டிருந்தானுங்க. அப்படி போடப்பட்ட திட்டத்துக்கு பேசப்பட்ட தொகை 80 லட்சம் ரூபாய். அதுதான் மேட்ரு. சரி, இந்த ராஜ்கண்ணனுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் ஏதாவது ஒரு நேரடி தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டா சத்தியமா இல்லை. ஆனா மாறாக ஒரு மறைமுக தொடர்பு இருக்கு. அந்த மறைமுக தொடர்புன்றது என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து விஜயலட்சுமி அவர்கள் கர்நாடகால இருந்து சென்னை கிளம்பி வந்தாங்க போன வருடம் நவம்பர் மாதம். அப்ப வந்து விஜயலட்சுமி, வீரலட்சுமி எல்லாரும் சேர்ந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக சதி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த சமூக ஊடகங்கள்ல இந்த ராஜ்கண்ணன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்புறது, அஜெண்டா பண்றது, புரொபகேண்டா பண்றது அப்படின்னு சொல்லி இந்த விஜயலட்சுமி மேட்டர்ல மீம்ஸ் போடுறது, கேவலமான வீடியோஸ் போடுறது, அது மாதிரியான வேலைகளை அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஏண்டா மைனர் பொண்ணை சீமான் அண்ணனுக்கு ஒரு பக்கம் அனுப்பிட்டு இன்னொரு பக்கம் உட்காந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக மீம்ஸ் போடுறது, அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து அவதூறு பரப்புறது, ஏண்டா காட்டியும் கொடுத்துக்கிட்டு கூட்டியும் கொடுத்துட்டு இருந்தானடா இந்த ராஜ்கண்ணன். ஒண்ணு அவன் அண்ணனுக்கு பொண்ணு அனுப்பியிருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா அண்ணனுக்கு எதிராக செயல்பட்டிருக்கணும். அவன் சத்தியமா பொண்ணு அனுப்பல, அதனாலதான் அவன் எதிராக செயல்பட்டு இருக்கான். ஏன்னா ஏற்கனவே விஜயலட்சுமி மேட்டர்ல அவன் எதிராக அண்ணனுக்கு எதிராக செயல்பட்டிருக்கான். இப்ப இந்த தடவை விஜயலட்சுமி மேட்டரை வச்சு சீமான் அவர்களை வீழ்த்த முடியல அப்படிங்கிறதுனால ஒரு மைனர் பெண்ணை அனுப்பி சிசிடிவி ஃபுட்டேஜ் மாதிரி ஏதாவது ஒன்றை ஷூட் பண்ணி அதை மீடியாவுக்கு கொடுத்து மீடியாவை வச்சு ப்ரொபகேண்டா பண்ணி அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பணும்னு திட்டம் போட்டிருக்கானுங்க. அந்த திட்டத்தை இவங்க வந்து பத்திரிகையாளர்களுக்கு முன்னாடி இந்த ரிகனா அப்படிங்கிறவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த நபர் கைது செய்யப்பட வேண்டும். ஆமா, ஒரு மூன்றாம் கட்சியுடைய பெரிய தலைவர், அவருக்கு எதிராக இப்படி ஒருத்தன் திட்டம் போட்டிருக்கான் அப்படின்னா அதை பற்றி கண்டிப்பாக பேசணும். அதே நேரத்துல காவல்துறை முன் வந்து அந்த ராஜ்கண்ணன் என்கிற நபரை அரெஸ்ட் பண்ணி இது வரைக்கும் எத்தனை அரசியல் கட்சி தலைவருக்குடா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, சீமானுக்கு எதிராக இவனுங்க என்னென்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்ற ஒட்டுமொத்த டீட்டெயிலையும் எடுக்கணுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நமக்கு மடியில கனம் இல்லை, அதனால வழியில பயம் இல்லை, நம்ம தப்பு பண்ணல. ஆனா இதை வந்து எடுத்துக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் ஒரு மைனர் பெண்ணுக்கும் தொடர்பு இருப்பது போலவும், ஏற்கனவே ஒரு மைனர் பெண்ணை இந்த ராஜ்கண்ணன்றவன் சீமான் அவர்களுக்கு அனுப்புனது போலவும், ஏன்டா விளக்கு பிடிச்சதும் பாத்தியாடா அப்படின்னு கேட்க தோணுது நமக்கு. நீ கூட நின்று எதுவும் விளக்கு விளக்கு எடுத்துட்டு போய் பாத்தியா? எதன் அடிப்படையில என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட? ராஜ்கண்ணனும் அண்ணன் சீமான் அவர்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன புகைப்படம் வச்சிருக்கியா? ஒரு சின்ன ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் காணொலி பதிவாவது உன்ட்ட இருக்கா? எதன் அடிப்படையில நீ அண்ணன் சீமான் அவர்களை ராஜ்கண்ணனோட ஒப்பிட்டு இவங்க 2 பேருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு நீ பேசுற? என்ன ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட? நியாயமா பார்த்தா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாசறை முன் வந்து இந்த அதர்ம மனோஜ் என்கிற புறம்போக்கு மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். குறிப்பாக போஸ்கோ ஆக்ட்ல இவன் மேல வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா இவன் வந்து அண்ணன் சீமான் அவர்களோடு ஒரு மைனர் பெண்ணை தொடர்பு படுத்தி பேசியிருக்கான். ஒரு மைனர் பெண்களை இழிவாகவும் தொடர்பு படுத்தியும் தம்ப்நெயில்ல கேவலமாக சித்தரிச்சு ரகசிய வீடியோ, மைனர் பெண்ணோடு சீமான் அவர்களுக்கு ரகசிய வீடியோ அப்படின்லாம் போட்டு வச்சிருக்கிறான். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த அதர்ம மனோஜ்ன்றவன் கண்ணில் படும் வரை பகிருங்க. நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் பாசறை இந்த காணொலியை பார்த்து அவன் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கும் வரை பகிருங்கள் அப்படிங்கிறத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.